திருச்சிற்றம்பலம். வடம் திகழ் மென்முலையாளை வடம் திகழ் மென்முலையாளை பாகமதாக மதித்து தடந்திரை சேர் புனன்மாதை தாழ் சடை வைத்த சதுரர் இடந்திகழ் முப்புரி நூலர் துன்பமோடு இன்பமதெல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. தேவாரம் முதல் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருக்கற்குடி மாமலையை விரும்பி அதன்கண் வாழும் இறைவர் முத்துவடம் விளங்கும் மெல்லிய தனங்களை உடைய உமை அம்மையை மதித்து இடப்பாகமாகக் கொண்டு பெரிய அலைகள் வீசும் கங்கை நங்கையை தாழ்கின்ற சடைமிசை வைத்து உள்ள சதுரப்பாடு உடையவர். திருமேனியின் இடப்பாகத்தே விளங்கும் முப்புரி நூலை அணிந்தவர். இன்ப துன்பங்களையெல்லாம் கடந்தவர். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.